இப்போ leg piece ஒரு பத்து பீஸ் வந்து காப் செஞ்சிடலாம். இது வந்து அங்கேயே கடையிலேயே மார்க் போட்டு வாங்கலை, இப்போ க்ளீனாக மார்க் போட்டு மசாலா தடவிடலாம். ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி எடுத்துகிட்டு க்ளீனாக மார்க் போட்டுடலாம். இப்போ leg piece வாங்கி நல்லா க்ளீனாக கழுவிருக்கோம். இது வந்து நல்லா மார்க் போட்டுடலாம். உங்களுக்கு எத்தனை மார்க் வேணும், ஒன்று ரெண்டு அப்படி மார்க் போட்டுங்க. ஓகேங்களா? இப்படி மார்க் போட்டுருங்க. பாருங்கள், leg piece கோழி தொடை தான் இது. ஒரு ரெண்டு இடத்துல ரெண்டு மார்க் போட்டால் பாருங்கள், இந்த அளவுக்கு மார்க் போட்டிங்கன்னா மசாலா நல்லா க்ளீனாக பிடிக்கும். அதனால் நம்ம எத்தனை பீஸ் போடுறோமோ அத்தனை பீஸுக்கு இந்த பக்கம் தேவை இருக்காது மார்க்கு. ஓகேங்களா? அத்தனை பீஸும் க்ளீனாக மார்க் போட்டுடலாம் இப்போ. ஓகே, leg piece பாருங்கள், கடையில் வந்து மார்க் போடுவாங்களே, இங்கே வந்து ரெண்டு பக்கம் க்ளீனாக மார்க் போட்டிருக்கேன். இதே போல் மார்க் போட்டு நல்லா க்ளீனாக கழுவியாச்சு. இப்போ வந்து அதாவது ஒரு பதினோரு பீஸ் leg piece கோவா போட்டு ரெடி பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கோம். இது கரம் மசாலா ஒரு பாக்கெட்டு. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். மிளகாய் தனி மிளகாய்த்தூள், சக்தி மசாலா, ஜீரகம், மிளகு வந்து இடித்தது, தேவையான உப்பு, இவ்வளோ தாங்க மசாலா எடுத்துருக்கோம். இப்போ வந்து ஒரு முட்டை ஒன்று சேர்க்க போகிறோம். இந்த முட்டையை உடச்சி இதில் ஊற்றிட்டு அப்படியே கலந்துட்டு மசாலா தடவிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து எண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் ஊற்றிடலாம். அதோட பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாறு ரெண்டு பழம் எடுத்துருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். இது கூட தண்ணியெல்லாம் ஊற்றி கலக்க வேணாங்க. இப்போ அப்படியே வந்து க்ளீனாக கலந்துடலாம். நல்லா கலக்கிங்க. இது தண்ணியே ஊற்ற தேவையில்ல, தண்ணி ஊற்றாமல் நல்லா க்ளீனாக கலக்கிடுங்க. மஞ்சள் தூள் சேர்க்கல, மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இவ்வளோ தாங்க, எல்லா மசாலா போதுமாக இருக்கும். நல்லா வந்து கலக்கிடுங்க. கலக்கிட்டு வந்து இது மசாலா தடவை உடனே உப்பு காரம் கரெக்டாக தான் ஒரு முறை செக் பண்ணுறேங்க. லைட்டாக சாப்பிட்டு பார்த்துங்க. செக் பண்ணிட்டு உடனே கோழித்தோட சிக்கன் காலை போட்டு க்ளீனாக வந்து கலந்துடலாம். இந்த உப்பு வந்து செக் பண்ணாங்க, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்து உப்பு போட்டாச்சுங்க. இப்போ இந்த leg piece எல்லாம் அதில் போட்டுடலாம். எல்லாத்துலேயும் போட்டு நல்லா ஒரு கல கலக்கிட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற்றும். ஊறின உடனே நம்ம கவாப் போட்டுடலாம். ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிங்க, நல்லா மசாலா ஏறட்டில். அப்புறம் மசாலா வந்து நல்லா கலக்கியாச்சு. அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் இதை. ஓகேங்களா? மசாலா கரெக்டாக கலந்துருக்கும், சூப்பராக இருக்குது.
இவ்வளோ தாங்க மசாலாலாம் கலந்தாச்சு. அப்படியே க்ளீனாக ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தை வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே ஒரு சூப்பரான கவாப் போட்டுடலாம். இப்போ இந்த சிக்கன் பாருங்கள், இல்லை சிக்கன் leg piece இந்த மசாலாலாம் க்ளீனாக தடவிட்டு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். மசாலா நல்லா க்ளீனாக ஊறிருக்கு. இப்போது எண்ணெய் வந்து ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. சூடான உடனே இந்த லெக் பீஸை போட்டு க்ளீனாக எடுத்துடலாம். ஓகேங்களா? எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குங்க. கவாப் போட்டுடலாம். அப்படியே leg piece நல்லா வேகட்டும். அப்படியே திருப்பி போட்டுங்க. இது சின்ன பாண்டிலியாக இருக்கா, இந்த பெரிய ஜாரா வந்து போட்டு திருப்பி போட முடியாது. அதனால் ஒரு சின்ன கத்தி எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து திருப்பி போட்டுங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? நல்லா க்ளீனாக வேகட்டும். நல்லா வெந்துக்கிட்டே இருக்குது. நல்லா திருப்பி விடுங்க. நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துருங்க. அப்போ நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேகாத மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த கபாப்பை எடுத்துகிட்டு சென்டரில் ஒரு மார்க் போட்டு கூட நீங்கள் வேக வைக்கலாம். நல்லா வேகும். ஓகேங்களா? இப்போ வெந்திருக்கு, எடுத்துடலாம். இப்போது இதோட நல்லா வேகணும். இந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கணும். அடங்கணும்னு இப்போ க்ளீனாக வெந்துடும். ஃபஸ்ட்டு மறுபடியும் வேறு போட்டுடலாம். ஓகேங்களா? மசாலாலாம் க்ளீனாக தடவிருக்கோம். அதனால் நல்லா வேக வச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா க்ளீனாக வேகட்டும். எந்தெந்த கிளி கிளி போட்டு கரெக்டாக வேக வைங்க. இல்லை டவுட் வேகாத மாதிரி இருந்தால் அந்த பீஸ் எடுத்து ஒரு சென்டரில் ஒரு மார்க் போட்டு கூட மறுபடி போட்டிங்கன்னா அந்த வேகாத பகுதியெலாம் க்ளீனாக வெந்துடும். ஓகேங்களா? சில வந்து மே மேலே பார்க்கறதுக்கு வெந்த மாதிரியே தெரியும், உள்ளே வெந்திருக்காது. அதனால் நம்ம பதம் கரெக்டாக பார்த்துக்கணும். வேகமாக டவுட்டாக இருந்ததுன்னா இந்த கத்தி எடுத்துங்க, நல்லா நீட்டாக ஒரு மா ரெண்டு பக்கம் ரெண்டு மார்க் போடுங்க. அப்புறம் மறுபடி போட்டிங்கன்னா அந்த உள்ளே வேகாத பகுதியெல்லாம் க்ளீனாக வந்துடும். ஏன்னா நம்ம மார்க் போட்டிருக்கோம். அகஸ்மாத் உங்களுக்கு வேகலை அப்படின்னு ஒரு டவுட் இருந்தால் வேக மாதிரி தெரிஞ்சாலும் நீங்கள் அது மாதிரி ரெண்டு பக்கம் ரெண்டு மார்க் போட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். ஓகேங்களா? இந்த க்ளீனாக கிள்ளி போட்டுருங்க. நல்லா வேகட்டும்.
நம்ம பெரிய பானில் இருந்ததுன்னா நம்ம இந்த ஜாரா வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஜாரா போட்டு திருப்பி அளவுக்கு இடம் இல்லை, சின்ன சின்ன இரும்பு பானில் இது. ஓகேங்களா? அது நல்லா வேகட்டும். கரெக்டான தீயை வச்சு நல்லா க்ளீனாக வேக வச்சிடலாம். அப்படியே நல்லா திருப்பி திருப்பி விடுங்க, நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். நல்லா வெந்துகிட்டு இருக்கு. அப்படிக்கெல்லாம் திருப்பி விட்ருங்க. நல்லா வேக திருப்பி விட்டே இருங்க, அப்போ நல்லாயிருக்கும். நல்லா வெந்துகிட்டு இருக்கு, எடுத்துடலாம். இப்போ இதை இன்னும் ரெண்டு பீஸ் இருக்குது, எடுத்தாச்சு. இன்னும் வந்து ஒரு டைம் போட வேண்டியது இருக்குது, போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டுடலாம். இவ்வளோதாங்க லாஸ்ட்டு. அப்படியே வேக வச்சு எடுத்துடலாம். சூப்பரான கோழித்தோட leg piece super ready ஆகிடுச்சு. ஆஃப் பீஸ் சூப்பராக சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். வாங்க, இதான் லாஸ்ட்டு. அவ்வளோதாங்க. சூப்பராக காப் ரெடி பண்ணிட்டோம். அப்படியே எடுத்து போட்டுடலாம். இவ்வளோதாங்க. சூப்பராக மசாலா மசாலா போட்டு செஞ்சிட்டோம். இப்போ அப்படியே எலுமிச்சம்பழம் மேலே தூவி விட்டு அப்படியே க்ளீனாக சாப்பிடலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் காமன்னு செஞ்சாச்சு. எவ்வளோ செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் நண்பர்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ செஞ்சு பார்த்து கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். Okay pass.